தமிழ் சினிமாவில் இருந்த தொண்ணூறுகளில் நடிகைகளை இன்றளவும் கண்டிப்பாக மறக்க முடியாது. அந்த வகையில் நடிகை மோகினியும் ஒருவர். நடிகை mohini தஞ்சாவூரில் பிறந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு ஈரமான ரோஜாவே படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து புதிய மன்னர்கள், நானே பேச நினைப்பதெல்லாம், நாடோடி பாட்டுக்காரன் போன்ற நல்ல படங்களில் நடித்தார் நடிகை mohini. படங்களில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் இவர் ஒரு படங்களில் தொலைக்காட்சி தொடரில் கூட நடித்துள்ளார். கடைசியாக இரண்டாயிரத்து பதினொன்றில் கலெக்டர் என்ற ஒரு மலையாள படத்தில் நடித்தார். அதன் பின்னர் அவரை எந்த படங்களிலும் பார்க்க முடிவதில்லை. பிறகு நடிப்பிலிருந்து விலகினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டே பரத் என்ற ஒரு பிசினஸ் மேனுடன் திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். இந்த தம்பதிக்கு இரு மகன்கள் உள்ளார்கள். தற்பொழுது அங்கு கிறிஸ்தவ மத போதகராக இருந்து வருகிறார் mohini கிறிஸ்டினா. இப்படி ஒரு நிலையில் பேட்டி ஒன்றில் பங்கேற்ற mohini மதம் மாறியதற்கான காரணம் குறித்து பேசுகையில், எதிர்மறை எண்ணங்களில் இருந்து விடுபட கிறிஸ்துவ மத போதனைகளும் வழிபாடுகளும் தான் கை கொடுத்தது. அந்த மதத்திற்கு மாறி மக்களுக்கு இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும் பணிகளை மனநிறைவுடன் இறைவனிடம் வேண்டி வருகிறேன் என்று கூறியுள்ளார் நடிகை mohini.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.